ரஷ்யாவில் பிடித்து வைக்கப்பட்டுள்ள உக்ரைனிய வீரர்களை விடுவிக்க ஏற்பாடு செய்தால் உக்ரைன் பிடியில் உள்ள வடகொரிய வீரர்களை வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னிடம் ஒப்படைக்க தயார் என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் இரண்டு வடகொரிய வீரர்களை உக்ரைன் கைது செய்துள்ளதாக ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். மேலும் போர்க்களத்தில் ரஷ்யா மற்றும் வடகொரிய வீரர்கள் பெரும் இழப்பை சந்தித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்தாலி மற்றும் சுவிட்சர்லாந்தின் எல்லையில் உள்ள பேட்மான் பகுதியில் ஏற்பட்ட பனிச்சரிவின் காரணமாக மூன்று பனிச்சறுக்கு வீரர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். உயிர் பிழைத்த இருவர் மீட்கப்பட்டு ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மீட்பு பணிகள் நடைபெற்ற பரபரப்பு காட்சிகளை பார்க்கலாம்.
Ecco qua è zona buona, ci avviciniamo alla parete. Allineati.
இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள பிரான்சின் ஆளுகைக்கு உட்பட்ட மயோட்டி தீவில் புயல் எதிரொலியாக கனமழை கொட்டி தீர்த்தது. தாழ்வான பகுதிகளில் உள்ள வீதிகள், வீடுகள், வாகனங்கள் வெள்ளத்தில் மிதத்தன. மரங்கள் முறிந்து விழுந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.
Zay filmer ngahely souvenir.
காசாவின் புரேஜ் அகதிகள் முகாமில் உள்ள பாலஸ்தீன வீடுகள் மீது இஸ்ரேலிய ராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீனிய மருத்துவர்கள் தெரிவித்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு முதல் காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது நாற்பத்து ஆறாயிரத்து ஐநூற்று அறுபத்தைந்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்றும் சுமார் ஒரு லட்சத்து பத்து ஆயிரம் பேர் காயமடைந்து உள்ளதாகவும் பாலஸ்தீனிய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.